வணக்கம். Red news செய்திகள். ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் திரு உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி திருக்கோவிலில் 2/1/2026 அன்று ஆருத்ரா தரிசன விழா சிறப்பாக நடைபெற்றது. காலை 10 மணிக்கு கூத்த பெருமாள் வீதி உலா, மாலை 5 மணிக்கு பஞ்சமூர்த்தி அவர்களுக்கு அபிஷேகம், இரவு 8 மணிக்கு மாணிக்கவாச சுவாமிகளுக்கு காட்சி, அடுத்து தீபாராதனை சிறப்பாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் உத்தரவின் பேரில் போலீசார் காவல் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதில் காரைக்குடி BSNL ஓய்வு பெற்ற சேதுராஜன் அவர்கள் 7 வருடமாக அன்னதானம் செய்து வந்த நிலையில் இன்று ஆருத்ரா தரிசன விழாவில் வருகை தந்த பக்த கோடிகளுக்கு அன்னதானம், ஆரஞ்சு பழம் வைத்து வழங்கினார். இதில் காரைக்குடி தொழிலதிபர்கள் பாலமுருகன், சேதுராமன் உள்ளிட்ட தேவக்கோட்டை முத்துலட்சுமி ரமேஷ் மற்றும் ஐவர் குழுவினர் உள்ளிட்ட திரு உத்திரகோசமங்கம் மேலமைப்பு பிரதிநிதி செல்வம் ஆகியோர் அன்னதானம் வழங்கினர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை சமஸ்தானம் தேவஸ்தானம் திவான் பழனிவேல் பாண்டியன் சிறப்பாக செய்திருந்தார். Red news Tamil செய்திக்காக ராமநாதபுரம் மாவட்ட ஒளிப்பதிவாளர் MN Anwar அலி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நாங்கள் வந்து சேதுராஜன் முத்துலட்சுமி அவங்க குடும்பம் சார்பாகவும் ஐவர் குழுமம் சார்பாகவும் தொடர்ந்து 8வது வருஷம் இந்த அன்னதானத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சிறப்பாக எங்களுடைய சிறப்பு வந்து ஆரஞ்சு பழத்தோடு சேர்த்து இந்த அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 3000 பேருக்கு கொடுக்குறோம். காலையில் 11 மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் 5-6 மணி வரை நாங்கள் அந்த அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து எல்லா மக்களும் வந்து வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. எல்லாரும் வாங்க, ஆருத்ரா தரிசனத்தை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு உணவு அருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
பேர் வந்து என் பேர் ராம்குமார், தேவகோட்டை.
அப்படி.
வாங்க வாங்க.
என்ன எங்க அண்ணன் என்ன சொல்லுது? வாங்கடா.